அண்மை செய்தி, மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம். குடியரசுத் தலைவர் எழுப்பிய 14 கேள்விகளுக்கு பதிலளித்து உச்சநீதிமன்றம் நாளை உத்தரவு வழங்குகிறது. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர், ஆளுநர் 3 மாதங்களில் முடிவு எடுக்க வேண்டும் என்று ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் மூலம் உச்சநீதிமன்றத்தின் 14 கேள்விகளை எழுப்பி மனு தாக்கல் செய்துள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதில் கால நிர்ணயம் அவசியமானது என தமிழ்நாடு அரசு தனது வாதத்தை முன்வைத்தது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது அரசியல் சாசன நடைமுறைகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரானது என்று தமிழ்நாடு அரசு வாதிட்டது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர், ஆளுநர் 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயத்தில் குடியரசுத் தலைவர் எழுப்பிய 14 கேள்விகளுக்கு பதிலளித்து உச்சநீதிமன்றம் நாளை உத்தரவு வழங்குகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான விவரம் என்ன?
அதாவது மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குவதற்கு ஆளுநர் காலதாமதம் செய்வதாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் தான் கடந்த ஏப்ரல் மாதம் கால நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வழங்கியது. உச்சநீதிமன்றமானது ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகியோர் அதிகபட்சமாக 3 மாதத்திற்குள் சட்ட மசோதாக்கள் மீது முடிவு எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு சில வாரங்களில் உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் மூலமாக ஒரு மனுவை தாக்கல் செய்தது. அதாவது 14 கேள்விகளை எழுப்பி ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். அந்த வழக்கு விசாரணை நடைபெற்ற போது தமிழ்நாடு அரசு மூத்த வழக்கறிஞர்கள் மூலம் விரிவான வாதங்களை முன்வைத்தார்கள். குறிப்பாக மசோதாக்களை கால வரம்பில்லாமல் கிடப்பில் போட முடியாது, ஆளுநர் தனது விருப்பப்படி செயல்பட முடியாது என்கிற வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக கேரளா உள்ளிட்ட மாநிலங்களும் இந்த வழக்கில் ஆஜராகி தங்களுடைய வாதங்களை முன்வைத்தன. தமிழ்நாடு அரசினுடைய வாதங்களுக்கு ஆதரவாக வாதங்களை முன்வைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டது. நாளைய தினம் இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. இந்த வழக்கை பொறுத்த அளவில் இது இந்த 14